Welcome to our Thagaval Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் கருணைக்கிழங்குல மசியல் செய்ய போகிறோம். இதுக்கு பாருங்கள், கருணைக்கிழங்கு நல்லா வேக வச்சு குக்கரில் தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதோட என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அந்த கருணைக்கிழங்கை இந்த மாதிரி பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டுடணும். நல்லா மசிச்சுட்டு இப்போ இதை என்ன என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், அதாவது சாம்பார் தூள். சாம்பார் தூள் தான் இதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் தூள் ஆட் பண்ணிட்டேன். அடுத்து உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். இதோட ரெண்டு தக்காளி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுடணும். நல்லா மசிச்சுட்டு தாளித்து கொட்டி இதை வதக்க வேண்டியதுதான். இப்போ மசிக்கிறது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லாமே நல்லா கலக்கணும். நீங்கள் கையிலையும் மசிச்சுக்கலாம், இந்த மாதிரி ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணியும் மசிச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா மசிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு இப்போ இதை நம்ம தாளிச்சு கொட்டி வதக்கிடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா மசிஞ்சு வந்திருக்குன்னு. டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கருணக்கிழங்கு மாதிரியே தெரியாது, நாக்கு சுத்தமாக அரிக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் வச்சு கடுகு தாளிச்சு கொட்டிடலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. கடுகு வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருக்கக்கூடிய கருணக்கிழங்கை இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடுகு வெடிச்சாச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிறத இது கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நம்ம நல்லா வதக்கிடணும். அதாவது அந்த மிளகா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். ஆனால் இது கருணக்கிழங்கு மசியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கு சுத்தமாக அரிக்காது. கருணக்கிழங்கு ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க, நாக்கு அரிக்கும்னு சொல்லிட்டு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சுவை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு ஹோட்டலில் செய்யக்கூடிய மசியல். இது இந்த பாருங்கள், இப்படி நல்லா அது வதக்கிறப்பயே அந்த மணம் அவ்வளோ நல்லா இருக்கும். இது நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிளகாப்பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. அதனுடைய நிறமே பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்குது. இந்த மாதிரி ஆரோக்கியமான சமையலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய சமையல் வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க எல்லாருக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது இந்த கருணைக்கிழங்கு மசியல். கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. அதனால எல்லாரும் கருணைக்கிழங்கை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். Thank you.